ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Thatta Muruku. அதாவது பப்புபில்ல அப்படின்னு சொல்லுவோம், தட்டை முறுக்குன்னு சொல்லலாங்க. நான் குட்டி குட்டியாக பப்புபில்ல செஞ்சுருக்கேங்க. அப்போ இந்த சாட் ஐட்டத்துக்கும் இது டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் டூ இன் ஒன் பர்பஸ்ங்க. பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கோபுரமாக அரிசி மாவு எடுத்துக்கோங்க. வேறொரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி கொதிக்கணுங்க. கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இன்சைடு எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம அளந்து வச்ச மாவில் இந்த கொதிக்க வச்ச தண்ணியை ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றி ஊற்றி கிண்டணுங்க. மாவு முறுக்கு பதம் வர அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி கிண்டணுங்க. இந்த கொதித்த தண்ணியை அப்படியே எடுத்து ஊற்றிடக்கூடாதுங்க, நல்லா வராது. ஒவ்வொரு கரண்டியாக மெதுவாக ஊற்றி ஊற்றி கலந்து கலந்து எடுக்கணுங்க. கொதிக்க வச்ச தண்ணி சூடு ஆறிட்டாலும் பரவாயில்லைங்க, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கொதிக்க வச்ச தண்ணி மட்டும்தாங்க யூஸ் பண்ணணும். மாவில் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றி நல்லா கலந்தாச்சுங்க. ஓரளவுக்கு முறுக்கு பதத்துக்கும் வந்துடுச்சு. மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. அதை எடுத்து இன்சைடு வச்சுடுங்க. மீதி கொதி தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் இன்சைடு எடுத்து வச்சுடுங்க. நம்ம தேவைன்னா அப்புறம் பயன்படுத்திக்கலாம். எந்த டம்ளரில் அரிசி மாவு அளந்தீங்களோ அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலைங்க. இதை நல்லா நைஸ் பண்ணி இப்போ இதை சலிச்சிடலாங்க. ரெண்டு டம்ளர் கோபுரமாக எடுத்த அரிசி மாவுக்கு கால் டம்ளர் பொட்டுக்கடலை மாவு எடுத்து சலித்து இன்சைடு வச்சுருங்க. ஒரு பிடிச்ச அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுடுங்க. கடலப்பருப்பு ஊறட்டும், இதை இன்சைடு எடுத்து வச்சுருங்க. இப்போ பப்புபில்லைக்கு என்னென்ன சேர்க்கலாமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு ஆயில் சூடு பண்ணி ஊற்றிருக்கேங்க. நல்லா வெண்ணெய் இருந்துச்சுன்னா ஆயிலுக்கு பதிலாக வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயை நல்லா கலந்து விட்டுடுங்க. வெண்ணெய் சேர்த்திங்கன்னா சூடு பண்ணலாம் தேவையில்லைங்க, அப்படியே சேர்த்து கலந்துட வேண்டியதுதான். பப்புபில்லைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச கடலைப்பருப்பையும் தண்ணியெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பப்புபில்லைக்கு தேவையான எல்லாத்தையும் கலந்தாச்சுங்க. இப்போ நல்லா பெரட்டிப்போம். எண்ணெய், எள், கடலைப்பருப்பு, உப்பு எல்லாமே நல்லா கலக்கணுங்க. மாவு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ இது மேலே நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துடுவோம். மே மாவும் சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா கலந்ததும் உங்களுக்கு சப்போஸ் தண்ணி பத்தலை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா ஏற்கனவே நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது சூடு ஆறிடுச்சுனாலும் பரவாயில்லைங்க, அந்த தண்ணி தான் சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னாலும் மேற்கொண்டு உப்பு போட்டு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருட்டுறதுக்கு வருதான்னு பார்த்துக்கோங்க. உருட்டுறப்ப நீங்கள் கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க.
தண்ணி பத்தலை அப்படின்னாலும் கொதிக்க வச்ச தண்ணி நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. ஒருவேளை தண்ணி அதிகமாகிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மே மாவு பொட்டு கடலை மாவு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், எனக்கு கரெக்டாக வந்திருக்கு. ரொம்ப சூப்பராகவும் வந்திருக்கு. பப்புபில்ல செய்கிறதுக்கு ஒரு பாலித்தீன் கவர் விரிச்சிருக்கேங்க. இதில் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. முதல் முறை மட்டும் அப்ளை பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அது மேலேயே திரும்ப திரும்ப தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ உங்கள் கைகள்லையும் எண்ணெயை நல்லா தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். நான் குட்டி குட்டியாக தட்டை முறுக்கு செய்ய போகிறேங்க. அதனால் சின்ன அளவு மாவு எடுத்து உருண்டையாக உருட்டிக்கோங்க. அப்புறம் உங்கள் கைகளால் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற மாதிரி தட்டிக்கோங்க. நம்ம குட்டி குட்டியாக தட்டை முறுக்கு செஞ்சோம் அப்படின்னா அந்த தட்டை முறுக்கில் சாட் ஐட்டம் செஞ்சு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் நான் குட்டியாக செய்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச சைஸுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. கேரி கவர் ஃபுல்லாக பப்பு பிள்ளையை நம்ம தட்டியாச்சுங்க. ஒரு ஸ்போர்க் எடுத்துக்கோங்க. அது முனையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எல்லா பப்பு பிள்ளையிலையும் ஹோல்ஸ் போட்டுருங்க. அப்போ தான் பப்பு பிள்ளை உப்பாமல் நல்லா தட்டையாக வருங்க. தீபாவளிக்கு, கிருஷ்ண ஜெயந்திக்கெலாம் இந்த பப்பு பிள்ளையை நம்ம நெய்வேத்தியமாக எடுத்துக்கலாங்க. கிருஷ்ண ஜெயந்திக்கு செய்கிறப்ப மட்டும் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கிருஷ்ணருக்கு ரொம்ப வெண்ணெய் பிடிக்கும் இல்லையா. இது பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ அப்படியே நம்ம இதை எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. ஒரு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேம் வச்சு அந்த எண்ணெயை காய வைங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கொள்கிற அளவுக்கு எல்லா தட்டை முறுக்கையும் சேர்த்துடுங்க. எண்ணெய் ரொம்ப காஞ்சிடக்கூடாதுங்க. அப்படி ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னா மேலே சீக்கிரம் கருகிடும், உள்ளார வேகாதுங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே தாங்க இருக்கணும். நல்லா எடுத்து விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு பொரிச்சு எடுங்க. இந்த சத்தம் எல்லாம் அடங்குனாதான் உங்களுக்கு உள்ளார வெந்திருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இல்லாட்டி நசுக்கு நசுக்குன்னு இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக விட்டு எடுங்க. இந்த பப்பு பில்லெல்லாம் நல்லா பபுள்ஸ் இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், பபுள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துட வேண்டியது தாங்க. டேஸ்டான கிறிஸ்பியான குட்டி குட்டி தட்டை முறுக்கு ரெடி. என்னுடைய அன்பு சகோதரி ஒருத்தவங்க தட்டை முறுக்கு ரெசிபி கேட்டிருந்தாங்கங்க. அவங்களுக்காகவே இந்த பதிவு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. தட்டை முறுக்கு எல்லாத்தையுமே நம்ம இப்போ பொரித்து எடுத்தாச்சுங்க. இந்த குட்டி குட்டி தட்டை முறுக்கில் சாட் ஐட்டம் செஞ்சாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சும்மாவே சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு. இந்த தட்டை முறுக்குக்கு நான் வெங்காய ஊறுகாய் ரெசிபி வச்சுருந்தேன் இல்லையா, அதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அன்பு சகோதரி Thatta Muruku ரெசிபி கேட்டிருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் வந்திருக்குங்க. எல்லோருமே இந்த தீபாவளிக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். Thatta Muruku செஞ்சு பார்த்துட்டு ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் ரீப்ளை பண்ணுறேன். Okay, bye.